வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. கடந்த காலத்தின் நிழல்கள் தான் எதிர்காலத்தில் வரலாறாய் பரிணமிக்கிறது. பாண்டியர்கள் விட்டு சென்ற நிழல்கள், அந்த தடயங்கள் ஏறத்தாழ எட்டாயிரம் கிலோமீட்டர்கள் கடல் கடந்து நம்மை கூட்டி செல்கிறது. அதோ தூரத்தில் தெரிகிறதே, அந்த பனி படர்ந்த இடத்திற்கு பின்னிருக்கிறது அந்த ரகசிய தீவு. கடந்த காலத்தின் கால வெள்ளத்தில் பயணித்து சென்று பார்த்தால் அந்த தீவின் கரையில் வந்து நிற்கும் ஒரு மாபெரும் மரக்கலம். அந்த மரக்கலத்தின் கூர்முனையில் நிற்கும் அந்த மர்ம உருவம். ஒரு காலால் மரக்கலத்தின் தரையை ஊன்றி மறுகாலை கூர்முனையின் மேல் வைத்து ஒரு கையை இடுப்பின் மேல் நிறுத்தி மறு கரம் கொண்டு மீசையை முறுக்கிவிட்ட அந்த உருவம் மந்திர புன்னகையோடு அந்த மர்ம தீவை உற்று நோக்கும். அடுத்த கணம் களத்தில் இருந்து கீழே குதித்த அந்த உருவம் நீரில் மூழ்கி மீண்டும் எழும்போது கட்டிய சடாமுடி கலைந்து கடல் நீரோடு கலந்த தருணம் உருவத்தின் தோரணை அந்த ஆதி சிவனை நினைவு கூறும். ராஜ நடை போட்டு கடற்கரையை விட்டு கரை நோக்கி வந்த அந்த உருவம் அந்த தீவில் கால் பதித்த அந்த நொடிதான் ஒரு புது வரலாறின் ஆரம்ப புள்ளிக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. நம்மை வழிநடத்தும் அந்த மர்ம உருவம் ஒரு பாண்டிய அரசன் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. இப்படிதான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டியர்கள் கடல் கடந்து ஜாவா தீவை போய் அடைஞ்சாங்க. ராஜேந்திர சோழன் இந்த ஜாவா தீவை கைப்பற்றுவதற்கு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே பாண்டிய அரசர்கள் இந்த தீவுல கால் பதிச்சுட்டாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே பாண்டியர்கள் கிட்ட நடுக்கடலில் கூட திசையறியும் தொழில்நுட்பம் இருந்துச்சு. இந்த திறனை பயன்படுத்தி பல ஆயிரம் கிலோமீட்டர்கள் தாண்டி ஜாவா தீவுகளுக்கு பாண்டியர்கள் வந்ததற்கு காரணம் இரு நாடுகளுக்குமான ஒற்றுமையும் வணிக ஒப்பந்தமும் தான். பாண்டியர்களுடைய வணிக அமைப்பு எவ்வளவு பிரம்மாண்டமானதா இருந்திருக்கு பாருங்க. இந்த ஜாவா மற்றும் சுமத்ரா தீவுகள்ல ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஐநூறுவர், மணி கிராமம் மற்றும் நானாதேசி அப்படின்னு மூன்று பெரும் வணிக நகரங்களையே பாண்டியர்கள் உருவாக்கியிருக்காங்க. இப்படி வணிக நகரம் உருவாக்குனது மட்டுமில்லாம அங்கேயே தங்கி வாழ்ந்து அங்க இருக்கிற பூர்வ குடிகளோடு திருமணம் செய்து தமிழ அங்கேயும் விஸ்தாரமா பரப்பி இருக்காங்க. தூர தேசத்துல பெரும் நகரங்களை அமைக்கும் அளவிற்கு பாண்டியர்களுடைய வணிக அமைப்பு அவ்வளவு வலுவா இருந்திருக்கு.
தமிழர்களின் முப்பாட்டனான முருகன் வழிபாடு ஜாவா தீவில் இன்றளவுக்கும் இருக்குதுன்னா அதற்கு காரணம் பாண்டியர்கள் தான். பாண்டியர்கள் போர் யானைகள், விலையுயர்ந்த முத்துக்கள், நறுமணப் பொருட்கள், மண்பானைகள் இப்படி பல விஷயங்களை இந்த தீவுகளோடு வணிகம் செஞ்சிருக்காங்க. இப்படி எத்தனை எத்தனை ஆச்சரியமான தகவல்கள். பெருமை மிக்க pandiyar varalaru இன்னும் எவ்வளவு தூரம் நம்மை அழைத்து செல்லும். காத்திருங்கள், பார்த்திருங்கள். இது குமரி கண்டத்தை ஆண்ட pandiyar varalaru பாகம் இரண்டு. இது Tamil ஃபேக்டரியின் லெஜெண்டரி ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். காலக்கோட்டின்படி பாண்டியரின் வரலாறுல இப்ப நாம இருக்கிறது கிபி இருநூத்தி ஐம்பதாம் ஆண்டு. இந்த காலகட்டத்துல யூஹான் அப்படிங்கிற சீன பயணி அவருடைய குறிப்புல பாண்டிய தேசத்தை பத்தி பல விஷயங்களை சொல்லி இருக்காரு. அதுல பாண்டிய நாட்டை பன்யு அப்படின்னு குறிப்பிடும் இவர், தெற்கு கடலுடைய இறுதியில ஒரு பெரும் சாம்ராஜ்யம் இருக்கு. அந்த நாட்டு மக்கள் கருப்பு நிறம் கொண்டவர்களாகவும் சுருள் முடி கொண்டவர்களாகவும் இருக்கிறாங்க. உலகத்துல இருக்கிற எல்லா மக்கள் கிட்டையும் கடல் வழி வணிகம் செய்றாங்க. முத்துக்கள் அங்க அளவில்லாம கிடைக்குது. அறத்துக்கு தான் அங்க முக்கியத்துவம். பெண்கள் அங்க பெரிதும் மதிக்கப்பட்டாங்க. தங்கம், மிளகு, யானை தந்தம், நெல் போன்ற பொருட்கள் அங்க மிகுதியா கிடைக்குது. ரோமானியர்களோட தான் அவங்க அதிகமா வணிகம் செய்றாங்க அப்படின்னு அந்த சீன பயணியும் சொல்றாரு. இவ்வளவு நேரம் நாம பார்த்த வரலாற்று சான்றுகளை கொண்டு கிமு மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து கிபி மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் பாண்டிய அரச மரபு எப்பேற்பட்ட ஒரு உயர்ந்த நிலையில இருந்துச்சுன்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மேலும் இந்த காலகட்டத்துல மற்ற பெரும் அரசுகளான சோழர்களும் சேரர்களும் பாண்டியர்களுக்கு கீழே ஒரு சாதாரண குறுநில அரசர்களா தான் இருந்திருக்காங்க. இந்த குறிப்பிட்ட ஆறுநூறு வருட காலகட்டம் வரலாற்று ரீதியா பாண்டிய மன்னர்கள் கோலோச்சி ஆட்சி செய்த காலகட்டம். இதன் பிறகுதான் பாண்டியர்களுக்கு மட்டுமில்லாம தமிழகத்துக்கே ஒரு மிகப்பெரிய இருண்ட காலம் வந்துச்சு. அதுதான் களப்பிரர்களின் வருகை. இந்த களப்பிரர்கள் என்ன பண்றாங்க, தமிழகத்துடைய கொங்கு பகுதிக்குள்ள நுழைஞ்சு அந்த இடத்தை முதல்ல ஆக்கிரமிக்கிறாங்க. அதன் பிறகு மொத்த சேர தேசம், சோழ தேசம், கடைசியா பாண்டியர்களையும் வீழ்த்தி மொத்த தமிழகத்தையும் அடிமைப்படுத்துறாங்க. கிபி மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து ஆறாம் நூற்றாண்டு இந்த காலகட்டத்துல தமிழகத்துக்குள்ள எந்த மாதிரியான அரசியல் சூழ்நிலை நிலவுச்சுங்கிறதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. அந்த காலகட்டத்துல பாண்டியர்கள் என்ன பண்ணாங்க, சேர சோழர்கள் என்ன பண்ணாங்க, இதுக்கெல்லாம் ஒரு குறிப்பு கூட கிடையாது. வலுக்கட்டாயமா குறிப்புகளே இருக்கக்கூடாதுன்னு இந்த களப்பிரர்கள் எல்லாத்தையும் அழிச்சாங்கன்னும் சொல்லப்படுது.
என்னோட அனுமானத்தின்படி எப்போ வெளியே வந்து அடிக்கலாம்னு சரியான தருணம் பார்த்து மூவேந்தர்களும் அமைதியா காத்திருந்திருக்கணும். ஆனா இங்கேயும் இருண்டு போயிருந்த தமிழகத்திற்கு புது வெளிச்சத்தை கொண்டு வந்தது ஒரு பாண்டிய மன்னன் தான். அவரின் பெயர் கடுங்கோன் பாண்டியன். இந்த பாண்டிய மன்னன் தான் களப்பிரர்களை ஓட ஓட தமிழகத்தை விட்டு விரட்டி அடிக்கிறாரு. கடுங்கோன் பாண்டியனுடைய காலகட்டம் கிபி ஆறாம் நூற்றாண்டு. இதே காலகட்டத்துல எழுச்சி பெற்ற மற்றும் ஒரு பெரும் சாம்ராஜ்யம் பல்லவ சாம்ராஜ்யம். இந்த தருணத்துல பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு கீழே தான் பாண்டியர்களும் சோழர்களும் இருக்க நேர்ந்தது. என்னதான் பல்லவர்களை வீழ்த்தும் பலம் பாண்டியர்கள் கிட்ட இருந்தாலும் அப்போதிருந்த அரசியல் சூழ்நிலையில சோழர்களும் குறுநில அரசர்களா பாண்டியர்களுக்கு கீழே தான் செயல்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால சரியான காலம் பார்த்து காத்திருந்தது பாண்டிய வம்சம். இருந்தும் இடைப்பட்ட காலங்கள்ல சின்ன சின்ன போர்கள் நடந்துகிட்டு தான் இருக்கும். இழந்த ராஜ்யத்தை திரும்ப பெறும் முயற்சியிலேயே பாண்டியர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு கொண்டே இருந்தார்கள். இப்படியே காலம் வேகமா உருண்டோட கிபி எட்நூத்தி எண்பதுல திருப்புறம்பியத்தில் பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இடையே பெரும் போர் நடக்குது. இதுல சோழர்கள் பல்லவர்களுக்கு ஆதரவா போரிட்டாங்க. இந்த குழப்பமான சூழ்நிலையை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்ட விஜயாலய சோழன் தஞ்சைக்கு போய் மூத்தரையர்களை வென்று தஞ்சைய முதல் முறையா கைப்பற்றுகிறார். அதன் பிறகு Chola தேசம் இனி தனி தேசமா இயங்கும், பல்லவ தேசத்துக்கு கப்பம் கட்ட முடியாதுன்னு தனி ஆட்சிய அறிவிக்கிறாரு. இதெல்லாம் நடந்து முடிஞ்ச பிறகு Chola தேசம் கொஞ்சம் கொஞ்சமா எழுச்சி காண ஆரம்பிக்குது. பல்லவ தேசம் கொஞ்சம் கொஞ்சமா வீழ்ச்சி நிலைக்கு தள்ளப்படுது. இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல பாண்டிய வம்சத்தை சேர்ந்த ஒரு அசாத்தியமான அரசர் இதுவரைக்கும் மூவேந்தர்கள் செய்யாத ஒரு பயங்கரமான விஷயத்தை செஞ்சாரு. மூவேந்தர்கள்ல யாரு அரசாட்சியை பிடிச்சாலும் எதிரி நாட்டு அரசரை ஒன்னு சிறப்பிடிப்பாங்க, அப்படி இல்லைன்னா அடிமைப்படுத்துவாங்க, அதுவும் இல்லைன்னா அந்த தேசத்தை அவங்க கிட்டேயே கொடுத்து வென்ற தேசத்திற்கு கப்பம் கட்ட சொல்வாங்க. இதுதான் தொடர்ந்து வரும் மரபா இருந்துச்சு. ஆனால் முதல் முறையாக இந்த மரபை மாற்றியமைத்த ஒரு தெற்கத்திய மறவன் பாண்டிய மன்னன் முதலாம் வீரபாண்டியன். இந்த வீரபாண்டியன் என்ன செய்கிறார் என்றால், வெற்றி கொண்ட சோழனுடைய தலையை வெட்டி அதை வேலில் குத்தி வெகு ஜனங்கள் பார்க்கும் வண்ணம் அதை வீதியில் நட்டு வைத்தார்.
இப்படி ஒரு விஷயத்த வீரபாண்டியர் செய்வார்னு சோழர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில ஒரு பழங்கால சிவன் கோவில் இருக்கு. அந்த கோவிலுடைய ஒரு குறிப்பிட்ட சுவர்ல ஆயிரம் வருடம் பழமையான வட்டெழுத்து கல்வெட்டுகளை உங்களால பார்க்க முடியும். இந்த கல்வெட்டு கூறும் முதல் செய்தி சோழன் தலை கொண்ட கோ வீரபாண்டியன். ஆட்சியாண்டு பொதுயுகம் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது முதல் தொள்ளாயிரத்தி அறுபது வரை. வீரபாண்டியன் ஒரு Chola அரசருடைய தலையை கொய்து எடுத்தார்னு இந்த கல்வெட்டு சொல்லுது. ஆனா அந்த Chola அரசருடைய பெயர் இன்னைக்கு வரைக்கும் மர்மம் தான். சில வரலாற்று ஆசிரியர்கள் முதலாம் பராந்தக சோழருடைய ஒரு மகனான உத்தம சீலியை தான் வீரபாண்டியர் கொன்னார்னு சொல்றாங்க. பாண்டியர்களை ஆட்சி பொறுப்புக்கே வரவிடாம பல தலைமுறைகளா சோழர்கள் ஆதிக்கம் செலுத்துவதை பொறுத்துக்க முடியாம தான் இப்படி ஒரு செயலை முதலாம் வீரபாண்டியன் செய்கிறாரு. ஆனா இந்த பக்கம் இந்த செயலுக்கு பழி தீர்க்கும் விதமா சுந்தர சோழருடைய முதல் மகன் ஆதித்த கரிகாலன் சேவூர் போர்க்களத்துல வீரபாண்டியனை வென்று அவர் தலையை கொய்து அந்த பழியை தீர்த்துக்கிறாரு. இந்த தருணம் பாண்டியர்கள் மறுபடியும் சோழர்கள் கீழே சிற்றரசர்களா Madurai யை ஆட்சி பண்ண வேண்டிய நிலை ஏற்படுது. இந்த காலகட்டம் பாண்டியர்களுக்கு ஒரு இருண்ட காலகட்டம்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு அவங்களுடைய மரியாதை குலைக்கப்படுதுன்னா, கடாரம் கொண்ட அரசன் முதலாம் ராஜேந்திர சோழன் தனக்கு பிறந்த மூன்று மகன்களுக்கும் சுந்தர Chola பாண்டியன், விக்ரம Chola பாண்டியன், பராக்கிரம Chola பாண்டியன் அப்படின்னு பெயர் வைக்கிறாரு. அப்படி பெயர் வைத்தது மட்டுமில்லாம Madurai யில சுந்தர Chola பாண்டியனை அரசரா நியமிக்கிறாரு. அவங்களுக்கு கீழே Pandya மன்னர்கள் வேலை செய்ய வேண்டியதா இருந்துச்சு. இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. நாம படிச்ச பட்டத்தை நம்ம பேருக்கு பின்னாடி பிரைடா வச்சுக்கிறோம்ல, அந்த மாதிரி பாண்டியர் என்பது தமிழர்களின் ஆதி குடியின் அடையாளம். அந்த பெயரை பின்னே சேர்ப்பது பெரும் பேரு. இரண்டாவது விஷயம், இது பாண்டியர்களை பெரிதும் அவமதிக்கிற செயல். காலம் முழுக்க சுந்தர Chola பாண்டியன் என்று பெயர் வைத்த ஒரு Chola அரசன் பாண்டியர்களை ஆட்சி செய்வது எப்படி இருக்கும்? இந்த அவமானத்தை எல்லாம் சின்ன வயசுல இருந்தே ஒரு Pandya இளவரசன் அமைதியா பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனுடைய பெயர் மாறவர்ம சுந்தர பாண்டியன். இவர் வளர்ந்து செய்த ஒரு சம்பவம் தான் தரமான சம்பவம். இவ்வளவு ஆண்டு காலம், கிட்டத்தட்ட இருநூறு வருஷமா சுமந்த வடுவ அந்த பழிய தீர்த்துக்க பெரும் படைய திரட்டிக்கிட்டு Chola நாடு மேல போர் தொடுக்கிறார் மாறவர்ம சுந்தர பாண்டியன். அந்த தருணம் சற்று வலுவிழந்து போயிருந்த Chola சாம்ராஜ்யம் மூன்றாம் ராஜேந்திர சோழன் ஆட்சிக்கு கீழே இருந்துச்சு. யாருமே எதிர்பார்க்கல, ஒரே போர்க்களம் தான். மொத்த Chola தேசத்தையும் தன் கைவசப்படுத்துறாரு மாறவர்ம சுந்தர பாண்டியன். தன் இருநூறு ஆண்டு கால பழிய தீர்த்துக்க சோழர்களுடைய பல பகுதியை தீக்கிரையாக்குறாரு. பல இடங்களை அழிச்ச பிறகும் ஒரு இடத்தை மட்டும் மாறவர்ம சுந்தர பாண்டியன் எதுவுமே பண்ணாம விட்டுட்டு போயிடுறாரு. அது ஒரு பதினாறு கால் மண்டபம். அந்த மண்டபம் காவிரிக்கு கரையெடுத்த கரிகாலனை பத்தி பட்டின பாலையை எழுதிய கடியலூர் உருத்திர கண்ணனார் அமர்ந்து அந்த காவியத்தை படைத்த இடம்தான் அந்த மண்டபம். அதனால அந்த இடத்தை அப்படியே விட்டுடுறாரு மாறவர்ம சுந்தர பாண்டியன். தன் நீண்ட கால பழியை தீர்க்கும் போதும் தமிழுக்கு தீங்கு விளைவிக்க கூடாதென்று அந்த மரபை பல ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் தொடர்ந்து கடத்தி கொண்டே வரும் ஒரு பெரும் இனமாயிருந்ததுதான் பாண்டிய இனம். அதன் பிறகு பழையாறைக்கு போன மாறவர்மன் அங்க தன்னை அரசரா பட்டாபிஷேகம் செஞ்சுக்கிறாரு. மூன்றாம் ராஜேந்திரனையும் அழைச்சு தனக்கு கப்பம் கட்டி தனக்கு கீழே ஒரு குறுநில அரசனா இருக்க சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு போன மூன்றாம் ராஜேந்திர சோழன் போன பிறகு கப்பம் கட்ட முடியாதுன்னு சொல்றாரு. மேலும் அன்றைக்கு இருந்த சில அரசியல் சூழ்நிலைகளால பாண்டியர்கள் Chola தேசத்தை திருப்பி அவங்களுக்கே கொடுக்குமாறு ஆகுது. இருந்தும் இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்த பிறகுதான் உண்மையான பாண்டியர்களின் எழுச்சியே துளிர்விட ஆரம்பிக்குது. அந்த எழுச்சியின் நாயகனாக இருந்தவர் முதலாம் சடையவர்ம சுந்தர பாண்டியன். கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்களா வலுவிழந்து போயிருந்த பாண்டிய தேசத்தை மீண்டும் தூக்கி நிறுத்தி அவ்வளவு ஆண்டு கால காத்திருப்ப முடிவுக்கு கொண்டு வந்தவர் முதலாம் சடையவர்ம சுந்தர பாண்டியன். கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பதாவது வருடம் சடையவர்ம சுந்தர பாண்டியன் அந்த தருணத்துல Chera தேசத்தை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்த வீர ரவிக்குல மார்த்தாண்டனை ஒரே போர்ல தோற்கடித்து Chera தேசத்தை கைப்பற்றினாரு. அதன் பிறகு Chola தேசத்தை கைப்பற்றியவர் சோழர்களை தெலுங்கு தேசத்துக்கு துரத்தி அடிக்கிறாரு. அதன் பிறகு தமிழகத்துக்குள்ள சோழர்களுக்கு ஆதரவாயிருந்த விஜயகண்ட கோபாலன் எனும் தெலுங்கு சோழனை காஞ்சியில் போரெடுத்து அவரை கொன்று குவித்து காஞ்சி, தொண்டை நாடு மற்றும் ஆந்திர எல்லைகளை பாண்டிய தேசத்திற்கு சொந்தமாக்குறாரு சடையவர்ம சுந்தர பாண்டியன். அதன் பின் திருச்சியில கண்ணனூர்ல இருந்த போசலர்கள் வழிவந்த வீர சோமேஸ்வரன் என்னும் அரசனையும் கொன்று அந்த பகுதியையும் பாண்டிய தேசமா மாத்துறாரு. இதோட அவர் நின்னுடல. அதை தொடர்ந்து ஆந்திர தேசத்திற்கே பயணித்து காக்கத்தியர்களை வெற்றி கொண்டு கிருஷ்ணா நதியின் எல்லை வரை பாண்டிய தேசத்தை விரிவுபடுத்துகிறார்.
ஈழத்திற்கும் சென்றவர் இலங்கையையும் வெற்றி கொண்டு அங்கேயும் மீன் கொடியை பறக்க விடுகிறார். இப்படி தென்னாடு மொத்தமும் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்கள் கழித்து மீண்டும் Pandya ஆட்சியில் செயல்பட தொடங்கியது. பாண்டியர்களுடைய நெடுநீண்ட வரலாறுல இழந்து போன நிலத்தை மீண்டும் மீட்டெடுத்த ஒரே மாவீரன் முதலாம் சடையவர்ம சுந்தர பாண்டியன். பாண்டியர்களுடைய ஆட்சியில இந்த காலகட்டம் தான் ஒரு உச்சகட்டம். இதன் பிறகு கிட்டத்தட்ட இருபது வருடம் ஆயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ஒன்னு வரைக்கும் ஆட்சி செய்த சடையவர்ம சுந்தர பாண்டியன் இறந்து போக அதன் பின் தலையெடுத்தவர் தான் மாறவர்ம குலசேகர பாண்டியன். இவரும் மிகவும் வலிமை பொருந்திய ஒரு அரசர் தான். போரெடுத்து நாட்டை வெல்வது எவ்வளவு கடினமோ அதைவிட கடினம் அந்த இடங்களை பாண்டியர்களின் கீழே வைத்திருந்து கட்டுக்கோப்பாக ஆட்சி செய்வது. அந்த ஆளுமை குலசேகர பாண்டியன் கிட்ட நிறையவே இருந்துச்சு. அந்த ஆளுமையோடு தென் தமிழகத்தை கிட்டத்தட்ட ஐம்பது வருடங்கள் கட்டி ஆண்டாரு இந்த மன்னர். இப்போ பாண்டியர்களுடைய ஆட்சி கிட்டத்தட்ட ஆயிரம் வருடங்கள் கழிச்சு மறு உருவம் பெற்றிருக்கு. இந்த காலகட்டத்துல பாண்டியர்கள் எப்படி இருந்தாங்கன்னு தெரிஞ்சுக்க வியட்நாமை சேர்ந்த வரலாற்று பயணி மார்கோபோலோ நமக்கு உதவுறாரு. இவர் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டுல பாண்டியர்களுடைய மிக முக்கியமான துறைமுகமான காயல் பட்டினத்திற்கு வராரு. இங்க வந்து Pandya தேசத்தை மொத்தமா சுற்றி பார்த்தவர் என்ன சொல்றாருன்னா, இந்த உலகத்துல மிகப்பெரிய செல்வமும் பிரம்மாண்டமும் கொண்ட ஒரே நாடு Pandya நாடுதான். இது ஆங்கிலத்துல the kingdom is the richest and most splendid province in the world அப்படின்னு குறிப்பிட்டவர் மேலும் சொல்றாரு, இந்த Pandya மன்னன் உடம்புல அணிவது எல்லாமே வெள்ளி, வைரம், மாணிக்கம், மரகதம், தங்கம் போன்ற நகைகள் மட்டும்தான். முத்துவேட்டை பாண்டியர்களுடைய பொழுதுபோக்கு. இங்கு பிறக்கும் பச்சிலம் குழந்தைக்கு கூட கடல்னா பயம் இருக்காது போல. சிறார்கள் முதல் பெரியவர்கள் வரை கடலில் குதித்து முத்தை எடுத்துக்கிட்டு வெளியே வராங்க. இந்த காயல்பட்டினம் துறைமுகத்துல அரேபியம், கிரேக்கம், ஹார்மூஸ், பாரசீகம், ஆப்பிரிக்கா இப்படி பல நாடுகளில் இருந்து வணிகம் செய்ய கப்பல்கள் வருது. இங்க கடும் வெப்பம் இருந்துச்சு. மக்கள் எல்லோரும் லகுவான உடைகளை தான் அணிஞ்சிருந்தாங்க. ஏன் மன்னர் கூட ஒரு சாதாரண துணியை தான் மேல போர்த்தி இருந்தார். மக்கள் எல்லோரும் கருமை நிறம் கொண்டவங்களா இருந்தாங்க. இங்க ஒரு வினோத பழக்கம் இருந்துச்சு. கடன் வாங்கி கொடுக்க முடியாதவங்களை அதிகாரி வந்து ஒரு வட்டத்தை கிழிச்சு அதுக்குள்ள நிக்க வச்சிடுறாரு. கடன் வாங்கியவங்களும் அந்த வட்டத்தை விட்டு நகரவே மாட்டாங்க. இது எனக்கு பெரும் ஆச்சரியமா இருந்துச்சு.
இந்த பாண்டியர்களை நாகரிகத்திலையும் பண்பாட்டிலையும் வணிகத்திலையும் அவங்க கொண்ட செல்வத்திலையும் இந்த உலகத்தில் இருக்கிற யாராலையும் அசைச்சிக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு மார்கோ போலோ. நீங்க ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சீங்கன்னா, ஆரம்பத்துல இலக்கியம் சொன்ன தகவல்களும் புராணங்கள் சொன்ன தகவல்களும் அப்படியே இந்த வரலாற்று பயணிகள் சொல்ற தகவல்களோட எல்லா விதத்திலையும் ஒத்து போகுது. அப்படின்னா எப்பவுமே பாண்டியர்களுடைய ஆட்சியில தமிழகம் ஒரு பொன் தேசமாதான் இருந்திருக்கு. அதன் பிறகுதான் பாண்டியர்களுடைய வீழ்ச்சி மீண்டும் தொடங்க ஆரம்பிச்சுது. குலசேகர பாண்டியனுக்கு இரண்டு மகன்கள் இருந்தாங்க. ஒருத்தர் பட்டத்து அரசியின் மகனான sundara pandiyan, இன்னொருத்தர் இரண்டாம் மனைவியின் மகனான veera pandiyan. ஆயிரத்தி முன்னூத்தி பதிமூணாவது வருடம் தன்னை அரச பொறுப்பிலிருந்து தளர்த்திக்கிட்ட குலசேகர பாண்டியன் தன்னுடைய இரண்டாவது மகன் தான் வலிமை பொருந்தியவனா இருக்கான்னும் இவனால தான் நாட்டை ஆட்சி செய்ய முடியும்னு முடிவெடுத்தவர் அவருக்கு அடுத்த அரசருக்கான பட்டாபிஷேகம் செய்கிறாரு. அதனால கடும் கோபம் கொண்டு எழுந்த முதல் மகனான sundara pandiyan அவர் ஆதரவாயிருந்த சில நாடுகள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு போரிட்டு அவருடைய தந்தையான மாறவர்ம குலசேகர பாண்டியனையே கொன்னு போடுறாரு. இதன் பிறகு ஆதரவில்லாத வீரபாண்டியன் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதுதான் அதே காலகட்டத்துல டெல்லியில முகலாயர்களுடைய ஆட்சி பெரும் வலு பெற்று இருந்தது. அவங்க கிட்ட உதவி கேட்கலாம் என்று முடிவெடுத்த வீரபாண்டியன் முகலாய அரச நாடி அலாவுதீன் கில்ஜி கிட்ட உதவி கேட்கிறாரு. அப்படிதான் முதல் முறையா விஷ எண்ணம் கொண்ட முகலாய தளபதி மாலிக் கபூர் தமிழகத்துக்குள்ள நுழையிறான். மாலிக் கபூர் எண்ணி வந்தது ஒன்று, ஆனா இங்க நடந்தது வேற ஒன்று. இங்க வந்து தமிழகத்துடைய வளங்களை பார்த்து மிரண்டு போனா மாலிக் கபூர். இந்த அண்ணன் தம்பி சண்டையில எப்படியாவது இதிலிருந்து லாபம் பார்த்திடணும்னு முடிவெடுக்கிறான். முதல்ல வீரபாண்டியனோடு சேர்ந்து சுந்தர பாண்டியனிடம் போரிட்டு சுந்தர பாண்டியனை அடிமையாக்குறான். அதன் பிறகு சுந்தர பாண்டியனும் வீரபாண்டியனும் ஒரு ஒப்பந்தத்துக்கு வரும் சமயத்துல பெரும் படைகளை திரட்டி கொண்டு வந்து இருவரும் இனி முகலாய ஆட்சிக்கு கீழே தான் செயல்படணும்னு இருவரையும் படைபலத்தை காட்டி அடிமைப்படுத்துறான். இருந்தும் தமிழகத்துல அவர்களுடைய செல்வாக்கு பெருசா எடுபடல. முடிஞ்ச வரைக்கும் கொள்ளையடிக்கலான்னு முடிவு செஞ்சவங்க ஏகப்பட்ட பழங்கால தமிழ் கோவில்களை சிதைக்கிறாங்க. அங்க இருந்த செல்வங்களை கொள்ளையடிக்கிறாங்க. வாசப் என்கிற ஒரு வணிகம் செய்யும் முகலாய பயணியின் குறிப்பின்படி இந்த மாலிக் கபூர் தமிழகத்திலிருந்து அறுநூத்தி பன்னிரண்டு யானைகள், இருபதாயிரம் குதிரைகள், தொண்ணூத்தி ஆறாயிரம் பொற்காசுகள், அதை தொடர்ந்து எக்கச்சக்கமான கோவில் செல்வங்கள், இது எல்லாத்தையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு டெல்லிக்கு எடுத்துட்டு போனதா சொல்லப்படுது.
விஷயம் என்னன்னா, இந்த பாண்டிய இளவரசர்கள் மட்டும் ஒற்றுமையா இருந்திருந்தாங்கன்னா முகலாயர்கள் தமிழகத்துக்குள்ள காலடி எடுத்து வச்சிருக்கவே முடியாது. ஏன், இதுக்கப்புறம் தமிழகத்துக்குள்ள வந்த மற்ற அரசர்கள் யாருமே பாண்டியர்களை எதிர்த்திருக்கவே முடியாது. உதாரணத்துக்கு இதுக்கப்புறம் தமிழகத்தை தன்வசப்படுத்திய விஜயநகர பேரரசு. விஜயநகர அரசர்கள் ஒரு பேரரசா உருவெடுத்த பிறகு பாண்டியர்களுடைய பலம் ரொம்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு. குறைந்தபட்சம் குறுநில அரசர்களாயிருந்த பாண்டியர்கள் இப்போ அது கூட இல்லாம குறு கிராமங்களை ஆட்சி செய்யும் தென்காசி பாண்டியர்களா மாறி போனாங்க. கடைசியா பதினாறு பதினேழாம் நூற்றாண்டுல பராக்கிரம பாண்டியன் என்னும் ஒரு பாண்டிய மன்னன் தான் தென்காசி பட்டினத்தை ஆட்சி செய்த ஒரு மன்னரா அறியப்படுறாரு. இதன் பிறகு வெள்ளையர்கள் வந்த பின் சுவடே இல்லாமல் காணாமல் போகிறது பாண்டிய இனம். சில பேர் ஜமீன்தார்களா பாண்டியர்கள் வாழ்ந்தாங்கன்னு கதைகள் சொல்றாங்க. ஆனா அந்த அரச மரபு எப்பயோ சீர்குலைந்து போய்விட்டது. அவ்வளோதாங்க பாண்டியர்கள். இலக்கிய சான்றுகள்ல இருந்து தொடங்கினோம்னா கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஆண்டுகால பெரும் வரலாறு கொண்ட பாண்டிய இனம் இன்னைக்கு அடையாளமே இல்லாம அழிஞ்சு போயிடுச்சு. அன்று ஓர் நாள் குமரி கண்டத்தில் தென் Madurai யில் எழுந்த பாண்டிய இனம் உலகையே நடுநடுங்க வைத்த ஒரு தமிழரினம். வடிவலம்ப நின்ற பாண்டியன், முதுகுடுமி பெருவழுதி, வீரபாண்டியன், சுந்தர பாண்டியன், ஜடாவர்மன், சடையவர்மன், குலசேகரன், இப்படி எண்ணற்ற மன்னர்கள் அலங்கரித்த பாண்டிய சிம்மாசனம் காலத்தின் விளையாட்டில் காணாமல் போனது. அழிந்தது பாண்டிய தேசம். ஆனால் அழியாதது அவர்கள் வளர்த்த தமிழ். அந்த தமிழ் பிரசவித்த இலக்கியத்தில் என்றும் வாழ்கின்றனர் பாண்டியர்கள். இதுவே பாண்டியர்களின் நெடுநீண்ட வரலாறு. ஆனா இதோட பாண்டியர்களுடைய கதை முடியலைங்க. இதுவரைக்கும் பாண்டிய வரலாறுல நான் சொன்னது வெறும் மேலோட்டமான ஒரு சதவீதம் மட்டும்தான். இன்னும் தோண்டி தோண்டி பார்க்க ஏகப்பட்ட வரலாறு பாண்டியர்களோடது சொல்ல வேண்டியிருக்கு. கடுங்கோன் செய்த களப்பிரர் போர்க்களம், Madurai யை மீட்ட மாறவர்ம சுந்தர பாண்டியனின் போர்க்களம், முதலாம் சடையவர்ம சுந்தர பாண்டியனின் எழுச்சி, பல்லவருக்கும் பாண்டியருக்குமான திருப்புறம்பிய போர்க்களம், இப்படி ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்களும் இதுல விடுபட்ட பல பராக்கிரமம் படைத்த பாண்டிய மன்னர்களை பற்றியும் இனி வரும் பதிவில் நாம் தொடர்ந்து பார்ப்போம்.
ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது Tamil factory. நன்றி.